ஹெலிகாப்டர் வருது. அங்கே இந்த வீரப்பனே அங்கே சிஎம் கூட, கர்நாடகா சிஎம் கிருஷ்ணா கூட செல்லில் பேசியிருக்காரு.
அடேப்பா.
பேச்சுவார்த்தை செல் அங்கேருந்து பேசியிருக்காரு.
ஓஹோ.
அந்த அளவுக்கு அவரு.
அப்படி என்னதான் பேசுனாங்களா அது தெரியல.
இவர் விடுவிக்கிறது தொடர்பான விஷயங்களை பேசியிருக்காரு. நம்ம அதை ஆழமா கேட்டுக்கல.
கேட்டுக்கல. சிஎம் கூடவே
சிஎம் கூட அங்கிருந்து பேசுறாரு. அந்த அளவுக்கு அவர் வேலையெல்லாம் செஞ்சிருக்காரு. அப்ப இவர் உள்ளே அனுமதிக்கல. கடைசியெல்லாம் போயிருந்தா இவர் வெளியே வந்திருக்க மாட்டார்.
ஆக மொத்தத்துல கடைசியா வந்து கோபாலோ சிவசுப்ரமணியம் சந்திச்சது வந்து அதோட முடிஞ்சது.
அதோட முடிஞ்சது.
அதுக்கப்புறம்
அவர் ராஜ்குமார் கூட்டி வரும்போது இவங்க இல்லை.
அதுக்கு பின்னாடி நாகப்பா கடத்தல இவங்களுடைய இதே ஒரு ரோலே வரல.
ரோலே வரல.
ஓஹோ.
நாகப்பா கடத்தல அவர் வச்ச ரெண்டு கோரிக்கை, கொளத்தூர் மணி, சிவசுப்ரமணியத்தை விடுதலை செய்.
ஓ.
அதுதான்.
ஓ, நாகப்பா கடத்தலும் போது சிவசுப்ரமணியம் ஓ ஓ.
சிவசுப்ரமணியம் உள்ள இருக்காரு. கர்நாடக சிறையில தான் இருக்காங்க. ஒரு பெல்லாரியில் இருக்கார் கொளத்தூர் மணி.
சரிங்க.
இவங்களை விடுதலை செய்யன்றதா அவர் கோரிக்கை. அதுக்காக தான் அவர் நாகப்பாவை கடத்தினது. ஏன்னா பணமெல்லாம் அப்போ அவருக்கு தேவையான அளவுக்கு பணம் இருக்கு, பண பிரச்சனைலாம் கிடையாது.